தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் 30. என் நரைமயிர் ஷியோலில் இறங்கும். யோசேப்பு பார்வோனால் கனப்படுத்தப்பட்டார். யாக்கோபு மற்றும் யோசேப்பின் சந்திப்பு. யாக்கோபு யோசேப்பின் குமாரரை ஆசிர்வதித்தல். எகிப்தில் அடிமையாக இருப்பதற்காக விற்கப்பட்ட யோசேப்பு தெய்வீக மேற்பார்வையின் கீழ் இருந்தார். அவரது சோதனைகளும் கஷ்டங்களும் அவரது விசுவாசத்தை பெருக செய்வதற்கு அவருக்கு உதவின. இவை எல்லாவற்றிற்கும் முடிவாக தேவன் அவரை எகிப்தில் பார்வோனுக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்தில் வைத்து அவரை கனப்படுத்தினார். அவர் கண்ட கனவுக்கு இசைவாக 7 ஆண்டுகள் செழுமையும் பின்னர் 7 ஆண்டுகள் வறட்சியும் பஞ்சமும் இருந்தன. தனது கனவின் மூலம் கிடைத்த வழிகாட்டுதலின் கீழாக ராஜாவின் பிரதிநிதியாக செயல்பட்ட யோசேப்பு முதல் 7 வருடங்களில் மக்கள் பஞ்சத்தை கடந்து போகும் அளவுக்கு கோதுமையை சேமித்து வைத்தார். இதனால் யோசேப்பு அவர்களது இரட்சகராகவும் ஜீவன் அளிப்பவராகவும் இருந்தார். யோசேப்பு இயேசுவுக்கு நிழலாக இருந்தார். அவர் தமது சகோதரராகிய யூத தேசத்தாரால் நிராகரிக்கப்பட்டாலும் மகிமையிலும் வல்லமையிலும் தமக்கு அடுத்ததாக இருக்கும்படிக்கு பரலோக பிதா இவரை உயர்த்தி வைத்தார். யோசேப்பு எகிப்தியரின் ஜீவனை காத்து அவர்களுக்கு அப்பத்தை கொடுக்கிறவராகவும் இருந்தார். இயேசுவும் இனி வரப்போகும் தமது அரசாட்சியில் மனுக்குலத்தின் ஜீவனை காப்பவராகவும் மனவிருப்பத்தோடு கீழ்ப்படிதலுள்ளவர்களுக்கு நித்திய ஜீவனுக்குரிய அப்பத்தை கொடுப்பவராகவும் இருப்பார். பஞ்சம் யாக்கோப்பின் குடும்பத்தை பாதித்தது. 10 குமாரரும் கோதுமை வாங்குவதற்காக எகிப்திற்கு சென்றனர். அங்கு யோசேப்பு பார்வோனின் பிரபுவாக இருப்பதை குறித்து அவர்கள் அறியாதிருந்தார்கள். அவர்கள் உளவாளிகளா என்று வினவிய யோசேப்பு அவர்களது குடும்ப விவரங்களை குறித்து விசாரித்தார். பின்னர் அவர்கள் கேட்ட கோதுமையை அவர்களிடம் கொடுத்து, இனியும் பஞ்சம் தொடரும், அப்போது உங்களுக்கு இன்னும் கோதுமை தேவைப்படும். அப்படி நீங்கள் மீண்டும் கோதுமைக்காக வருவதாக இருந்தால் நீங்கள் கூறிய குடும்ப விவரங்களை நிரூபிப்பதற்கு உங்களுடைய தம்பி பென்யமீனை உங்களுடன் கூட அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். பென்யமீன் யோசேப்பின் சொந்த சகோதரன் ஆவார். இன்னும் கூடுதலான கோதுமைக்காக எகிப்திற்கு பயணம் செய்ய வேண்டிய நேரம் வந்தபோது யாக்கோபு பென்யமீனை போகவிட மறுத்துவிட்டார். மற்றவர்களோ அவன் இல்லாமல் போக மறுத்தனர். அப்போது அவர், பிள்ளையாண்டானை அழைத்து செல்லுங்கள், ஆனால் நீங்கள் அவனை உயிரோடு என்னிடம் கொண்டு வரவில்லை என்றால் அது என் மரணத்தை குறிக்கும், அது என் நரைமயிரை சஞ்சலத்தோடே ஷியோலில் பாதாளத்தில் இறங்க பண்ணும் என்றார்.
வேதாகமத்தில் ஷியோல் என்ற வார்த்தை இந்த சம்பவத்தில்தான் இரண்டாவது முறையாக பயன்படுத்தப்பட்டிருந்தது. இது உண்மையில் கல்லறையை குறிக்கிறது. ஆனால் நம்முடைய பொதுவான பதிப்பில் இது நரகம் என்று 31 முறை தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆதாமின் வீழ்ச்சிக்கு 4150 ஆண்டுகளுக்கு பிறகு வேதாகமத்தில் நரகம் என்ற மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே வார்த்தை இது மாத்திரமே ஆகும். புதிய ஏற்பாட்டில் ஹேடஸ் என்பது ஷியோலுக்கு சமமான வார்த்தையாகும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், 16ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தை குறித்த பரிசுத்த பேதுருவின் மேற்கோளை பார்க்கவும். ஆமேன்.